ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹம்தன் ஸல்லின் அம்மா பாத். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக. அல்லாஹ்வின் கண்ணியமான நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் இரண்டு விஷயத்தை திரும்பி பார்க்கக்கூடிய கட்டாயத்தில் நாமெல்லாம் இருக்கிறோம். ஒன்று, இன்னும் சில தினங்களிலே நாம் 76வது சுதந்திர விழாவை கொண்டாட இருக்கிறோம். அப்படி என்று சொன்னால் இந்த சுதந்திரத்திற்காக போராடிய தியாகவான்களின் வரலாற்றை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு கட்டாயத்திலே நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த சுதந்திரத்திற்காக இஸ்லாமியர்கள் செய்த தியாகம் என்ன, உலமாக்கள் செய்த தியாகம் என்ன, தன்னுடைய உடலையும் உடமையும் பொருட்களையும் ஊரையும் குடும்பத்தையும் அனைத்தையும் தியாகம் செய்தவர்கள் இஸ்லாமியர்கள். ஆனால் இன்றைக்கு இந்த சுதந்திரம் பெற்றதற்கு பின்னால் இந்தியாவில் இஸ்லாமியர் வாழ்வதற்கே தகுதி இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், இஸ்லாத்தில் இந்த இந்தியாவில் சுதந்திரத்திற்காக போராடிய இஸ்லாமியர்களின் தியாகங்கள் எல்லாம், தியாக வரலாறு எல்லாம் மறைக்கப்பட்டு மறுக்கப்பட்டு மாற்றப்பட்டு விட்டது. இன்னைக்கு வருத்தமான விஷயம் என்னவென்றால், இன்றைக்கு சுதந்திரம் என்று சொன்னாலே நமக்கெல்லாம் ஞாபகம் வருவது காந்தியும் சுபாஷ் சந்திர போஸும் இதை போன்றதான் இருக்கிறது. ஆனால் இதற்காக தியாகம் செய்த, தன் வாழ்வை தியாகம் செய்த இஸ்லாமியர்களை, உலமாக்களை நமக்கு ஞாபகம் வரவில்லை. எனவே அவர்களின் வரலாற்றை திரும்பி பார்க்கக்கூடிய கட்டாயத்திலே நாம் எல்லாம் இருக்கிறோம். இந்த சுதந்திரம் என்பது 1757 ஆரம்பித்து 1947 வரை, அதாவது 200 ஆண்டுகள் இந்த சுதந்திர போராட்டம் நடந்தது. அதில் முதல் 100 ஆண்டுகள் வெறும் முஸ்லிம்கள் மட்டும் இந்த ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார்கள். அதற்கு பிறகுதான் மற்றவர்கள் இந்த சுதந்திரத்திற்காக போராடினார்கள். இதை நாம் இஸ்லாத்தை தூக்கி காட்ட வேண்டும் என்று சொல்லவில்லை, கட்டாயத்தை நாமெல்லாம் இருக்கிறோம். ஏனென்றால் நம்முடைய வரலாறு மறைக்கப்பட்டு மாற்றப்பட்டு விட்டது. இந்த சுதந்திரத்திற்காக முதன் முதலில் ஷஹீதானவர்தான் வங்காளத்து நவாப் சிராஜ் தௌலா ரஹ்மத்துல்லா அலை அவர்கள். ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினார்கள். அவர்களை ஆங்கிலேயர்கள் அவர் தலையை வெட்டி மக்களுக்கு மத்தியிலே பார்க்கக்கூடிய காட்சி பொருளாக ஆக்கினார்கள். இந்த இந்திய சுதந்திரத்திற்காக முதல் ஷஹீதானவர் என்று சொல்லலாம். அதில் ஆரம்பித்தவர்தான்.
இதை போன்று பல முஸ்லிம்களை அவர்கள் தியாக வரலாறை சொல்லிக்கொண்டே போகலாம். டெல்லியிலே வாழ்ந்த அரசனாக இருந்த பகதூர் ஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆங்கிலேய எதிர்த்த காரணத்தினால் அவர்கள் குடும்பத்துடன் நாடு கடத்தப்படுகிறார்கள். ரங்கூனுக்கு நாடு கடத்தப்படுகிறார்கள். அவர்கள் ரங்கூனில் சித்திரவதைக்கப்படுகிறார்கள். ஆங்கிலேயர்கள் அவர்கள் கொடுமை செய்கிறார்கள். அப்படி என்ன கொடுமை செய்தார்கள்? சிறையிலே அவர்கள் காலை உணவாக அவர்களின் பிள்ளைகளின் கழுத்தை வெட்டி துணியை மூடி அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். இந்த தியாகம் யார் செய்கிறார்? இஸ்லாமியர் செய்கிறார். அது மட்டுமல்ல, அவர்கள் இறக்கும் பொழுது, இறக்குவ முன்னால் பர்மாவிலே கொல்லப்படுவதற்கு முன்னால் சொன்ன வார்த்தை, நான் இறக்குவதற்கு முன்னால் இறந்ததற்கு பிறகு என் கையில் ஒரு புடி இந்தியாவின் மண் இருக்கிறது, அந்த மண்ணை கொண்டு என் கபரே மூடுங்கள் என்று சொன்னார்கள். இப்படிப்பட்ட தியாக வரலாறு எந்த புத்தகம் சொல்கிறது, எந்த ஹிஸ்டரி பேசுகிறது, இன்றைக்கு யாருக்கு தெரிகிறது? அதனால் தான் சொல்கிறேன், இன்றைக்கு அவருடைய தியாக வரலாற்றை நாம் திரும்பி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, 1919 ஜாலியன் வாலாபாக் என்றது நடந்தது என்று இன்றைக்கு எல்லா புத்தகத்திலும் இருக்கிறது. இந்த ஜாலியன் வாலாபாக் என்பது ஒரு கிணறு. அந்த கிணற்றிலே இந்தியர்கள் சுட்டு கொல்லப்பட்டு அந்த கிணற்றிலே தூக்கி போடப்பட்டார் என்று வரலாறு இருக்கிறது. ஆனால் அந்த சுட்டு கொல்லப்பட்டவர்கள் யார் என்று ஏன் வரலாறு சொல்லவில்லை? காரணம், அந்த சுட்டு கொல்லப்பட்டவர்கள் அனைவரும் முஸ்லிம்கள், ஷஹீதான அனைவரும் முஸ்லிம்கள். அதனாலே நம்முடைய வரலாற்றை மாற்றிவிட்டார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறான் அல்லவா, லக்கது கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துல் உலில் அல்பாப். அவர் வரலாற்றிலே நமக்கு ஒரு படிப்பினை இருக்கு என்று சொல்கிறான் அல்லவா. எனவே அவர் வரலாற்றை நாம் திரும்பி பார்க்கக்கூடிய கட்டாயத்திலே இருக்கிறோம். அது மட்டுமல்ல, கேரளாவில் மாப்பிள்ளைமார்கள் என்று அவர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக போராட்டம் செய்தார்கள். இதனால் அவர்களை ஒரு சரக்கு பொட்டியில், ரயில் பொட்டியில் எல்லோரையும் திணித்து, எந்த அளவிற்கு என்றால் அவர்கள் மூச்சு காற்று வெளியே போகாத அளவிற்கு அவர்களை அடைத்து அவர்கள் இறந்து போகிறார்கள். அப்படி கொடுமை செய்யப்பட்டார்கள். கேரளாவில் புறப்பட்டு வேலூருக்கு வருகிறது அந்த ட்ரெயின். வந்தோடனே திறக்கும் போது அவர்கள் எல்லாம் மரணமான நிலையிலே, இறந்து போன நிலையிலே கீழே விழுகிறார்கள். அவர்கள் தியாக வரலாறை யார் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இதை நமக்கு அடுத்து உள்ள சமூகத்திற்கு சொல்ல வேண்டிய கட்டாய கடமையிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் நமக்கு அடுத்து வரக்கூடிய சமூகத்தில் சுதந்திரம் என்றாலே அவர்கள் போன்றவர்தான், மற்றவர்தான், இஸ்லாமியர்கள் கலந்து கொள்ளவில்லை என்ற அளவிற்கு வரலாறு மாற்றப்பட்டு விட்டது.
திருப்பப்பட்டு விட்டது. அதனால் தான் நாம் வரலாற்றை திரும்பி பார்க்க வேண்டும் நாம் சொல்கிறோம். இந்த முஸ்லிம்கள் மட்டுமல்ல, முக்கியமாக இந்த சுதந்திரத்திற்காக ஆலிம்களின் பங்களிப்பு ஏராளம், அவர்களின் தியாகம் ஏராளம், சொல்லிக்கொண்டே போகலாம். கல்கத்தாவையும் டெல்லியும் ஆண்டு கொண்ட வெள்ளையர்கள் ஆண்டு கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அங்குள்ள மக்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அங்கிருந்த பெரிய ஆலிம்கள் எல்லாம் அவர்களிடத்தில் நேரடியாக போரிட்டார்கள். 1957இல் நடந்த முதல் சுதந்திர போர்க்களத்தில் மௌலானா முஹம்மது காசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் ரஷீத் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் நேரடியாக வெள்ளையர்களை எதிர்த்தார்கள். இதையெல்லாம் பார்த்த ஆங்கிலேயர்கள் இவர்களுக்கு பின்னால் அடிப்படையாக இருக்கக்கூடிய இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டினார்கள். இந்த குர்ஆனும் ஆலிம்கள் இருக்கும் வரை இந்தியாவை நாம் வெற்றி பெற முடியாது என்று திட்டம் தீட்டி 1861இல் குர்ஆனை எரித்தார். 3 லட்சத்துக்கு மேற்பட்ட குர்ஆனை எரித்தார்கள். அது மட்டுமல்ல, 1864இலிருந்து 1867 வரை 14,000க்கும் மேற்பட்ட உலமாக்கள் மதரசாக்களை அவர்கள் தூக்கு மேடையாக மாறியது. அது மட்டுமல்ல, 1868இல் வெள்ளையர்கள் உள்ளே வந்து நுழையும் போது 1000க்கும் மேற்பட்ட மதரசாக்கள் மூடப்பட்டது. இதே போன்று உலமாக்கள் தியாகத்தை சொல்லிக்கொண்டே போகலாம். டெல்லியிலே ஒரு முக்கியமான பகுதியிலே எல்லா மரத்திலும் உலமாக்களின் சடலங்கள் தொங்கப்பட்டது. அவர்கள் எல்லாம் இந்த இந்தியாவிற்காக சுதந்திரத்திற்காக போராடிய உலமாக்கள். இதை எந்த ஹிஸ்டரி பேசுகிறது? அது மட்டுமல்ல, ஷேகுல் ஹிந்த் என்று அழைக்கப்படுகின்ற மஹமூது ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆங்கிலேய எதிர்த்து போராடினார்கள். அதனால் அவர்கள் மால்டா சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு நடந்த கொடுமை இந்த மால்டா சிறை ஒவ்வொரு செங்கலும் பேசும். எந்த அளவுக்கு சித்திர வைக்கப்பட்டார் என்றால், அவர்கள் கொல்லப்பட்டதற்கு பிறகு அவர்கள் ஜனாசா ஊருக்கு அழைத்து கொண்டு வரப்படுகிறது. அப்பொழுது அவர் முதுகிலே எந்த ஒரு சதையும் இல்லை. அந்த அளவிற்கு கொடுமை செய்தார்கள் அந்த வெள்ளையர்கள். எப்படி என்று கேட்டபோது அவர்கள் முதுகிலே கரண்ட் சாக் வைத்தார்கள் என்று அவர்களை அவ்வளோ கொடுமைப்படுத்தினார்கள். இந்த தியாக வரலாறு எந்த புத்தகம் பேசுகிறது? அதனால் தான் சொல்கிறேன், அதனை நாம் திரும்பி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்தமான் என்ற உள்ள சிறையில் அது எதற்காக சிறையில் உள்ள கட்டப்பட்ட, எதற்காக கட்டப்பட்டது என்றால் ஆங்கிலேய எதிர்த்த சுதந்திர இந்தியர்களுக்காக கட்டப்பட்டது. அந்த சிறை முழுவதும் இருந்தவர்கள் இஸ்லாமியர்கள். இதை எந்த ஹிஸ்டரி பேசுகிறது?
அது மட்டுமல்ல, அயோத்தி இன்றைக்கு ஜென்ம பூமி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் அந்த இடத்திலே ஆங்கிலேயர் எதிர்த்து தனி ஒரு சிங்கமாக மௌலானா அஹ்மதுல்லா ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் ஆங்கிலேயர் எதிர்த்தார்கள். இதனால் அவரை இரவோடு இரவாக அவர்கள் தலையை சீவி மக்களெல்லாம் கூடும் இடத்திலே ஒரு தேங்காவை தொங்கவிடப்படுவது போல அவர்களின் தலையை தொங்கவிடப்பட்டு இருந்தது. இன்றைக்கு ஒரு வருத்தமான செய்தி என்னவென்றால், இன்றைக்கு தியாகிகள் எல்லாம் துரோகிகளாக மாறிவிட்டார்கள், துரோகிகள் எல்லாம் தியாகிகளாக மாறிவிட்டார்கள். இன்றைக்கு உண்மையை சொல்ல வேண்டிய, வரலாற்றை திரும்பி பார்த்து எடுத்து சொல்ல வேண்டிய இடத்திலே நாம் தான் இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார் அல்லவா, அஃலல் ஜிஹாதி கலிமத்தில் ஹக்கி இந்த சுல்தானி. ஜிஹாதிலே மிக சிறந்த எது தெரியுமா? ஒரு அக்கிரமக்கார சுல்தானுக்கு எதிராக குரல் கொடுப்ப உண்மையை பேசுவது என்று சொன்னார்கள். எனவே இந்த இந்திய சுதந்திரத்திற்காக போராடிய இஸ்லாமிய உலமாக்களையும் இஸ்லாமியர்களின் வரலாற்றை திரும்பி பார்க்கக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எனவே எதை கேட்டோமோ எதை பேசினோமோ அதைப்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.